நீங்கள் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டுட்டு போகிறீங்க. அந்த டாக்குமெண்ட்டு எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, எந்த ஒரு ஃபோர்ஜரியும் பண்ணால நேர்மையான ஒரு ஆவணம். அப்போ அந்த நேர்மையான ஆவணத்தை ரிஜிஸ்ட்ராரை வந்து கண்டிப்பான முறையில் பதிவு செய்யணும். ஆனால் உங்களோட ஆவணத்தை பதிவு செய்ய மறுத்து மாறாக அதை நிராகரிப்பு செய்கிறாரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 22Aயின் படியும் 22Bயின் படியும். ஆனால் அந்த 22Aயில் சொல்லியுள்ள காரணங்களும் இல்லை, 22Bயில் சொல்லியுள்ள காரணங்களும் இல்லை. இந்த ரெண்டு காரணமும் இல்லாமல் அவர் பதிய மறுக்கிறார் அப்படின்னா நீங்கள் உடனே அந்த மறுதல் தெரிவித்த அந்த ஆர்டரோட என்ன பண்ணணும், நீங்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த மாதிரி என்னோடய ஆவணம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் இவர் பதிய மறுக்கிறார், அதனால் எனக்கு ஆவணத்தை பதிகிறதுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு Writ petition தாக்கல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு உரிய நிவாரணம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.